மன்ன வாழப்பாடி மண்ணாக்கின்பட்டி பகுதியில் எங்களது பூர்வீக நிலம் மூன்றரை ஏக்கர் உள்ளது. அதை விற்பதற்காக முத்துராஜ் என்பவரிடம் அக்ரிமெண்ட் போட்டோம். அந்த ரேட் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாததினால் என் கணவர் கிரயம் செய்து தர மறுத்துவிட்டார். அதனால் இவர்கள் ரவுடிகளை கூட்டி வந்து எங்களை அடித்து பலமுறை அடித்து துன்புறுத்தி எங்களுடைய பத்திரத்தை திருடி கொண்டு போய்விட்டார்கள். இப்போ எனக்கு ஹெல்ப் உதவி பண்ணுறதுக்காக வந்திருக்க எல்லாரையும் தவறான க கருத்துக்களை பரப்பி அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். இதில் என் மகளும் உடன்பட்டிருக்கிறார், என் மருமகனும் உடன்பட்டிருக்கிறார். இவர்கள் எல்லாம் எங்களுடைய நிலத்தை அபகரிப்பதற்காக திட்டம் போட்டு செயல்படுகிறார்கள். இவர்கள் இவர்கள் கொடுத்த வீடியோ தவறானது. அவர்கள் யாரும் என்னை கட்டாயப்படுத்தவும் இல்லை, கட்ட பஞ்சாயத்து செய்யவும் இல்லை, எங்களுடைய நிலத்தை அவர்கள் அபகரிக்க முயலவும் இல்லை. மண்ணாக்கின்பட்டியில் மூன்றரை ஏக்கர் நிலம் உள்ளது, எங்களது பூர்வீக சொத்து. இன்னைக்கு இன்னைய நிலவரப்படி ஒன்றரை கோடி போகும். அவர்கள் ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சத்துக்கு கேட்கிறார்கள். நான் கொடுக்க மறுக்கிறேன். ஆதலால் இவர்கள் தவறான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள் மீடியா மூலம். எங்களுடைய பத் மூலப்பத்திரத்தை இவர்கள் அடித்து, ரவுடிகளை அழைத்து வந்து அடித்து என்னையும் என் கணவரையும் அடித்து துன்புறுத்தி பத்திரத்தை பிடுங்கி கொண்டு போய்விட்டார்கள். முத்துராஜ், முனுசாமி, திருவள்ளுவன், குமரவேலிடமிருந்து எங்களுடைய பத்திரத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீட்டு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் கணவரை அடித்ததில் அவர் அவர் மூளைக்கு போகும் நரம்பு பாதிக்கப்பட்டதால் கோமா ஸ்டேஜில் இருக்கிறார். இந்த நிலையில் எங்களுக்கு உதவி செய்ய வருபவர்கள் அனைவரையும் மீதும் அவதூறு பரப்பி வருகிறார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ம் இது குறித்து நான் commissioner office, collector office, Alagapuram police station, S P office, Vazhapadi station அனைத்து இடங்களிலும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேன். உண்மைத்தன்மையை சொ சொல்லியிருக்கிறேன். அப்புறம் பத்த எங்களுடைய மூலப்பத்திரம் எங்களுக்கு வேண்டும். தயவுசெய்து எங்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து பெற்றுத்தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மண்ணாயக்கன்பட்டி முன்னாள் தலைவர் முத்துராஜ் என்பவரும் கிராம நிர்வாக அலுவலர் திருவள்ளுவன் என்பவரும் சேர்ந்து கொண்டு எங்களது பத்திரத்தை திருடி கொண்டு போய் வைத்துக்கொண்டு எங்களுடைய நிலத்தை அபகரிக்க முயல்கிறார்கள். தயவுசெய்து எனக்கு எங்களுடைய பத்திரத்தை மீட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.